டேய் மாப்பிள்ள, எப்படியோ பொண்ணு பார்க்குற வரைக்கும் வந்தாச்சு. இனி அடுத்து என்ன, கல்யாணம் தானே? ஏண்டா, அதுக்காக தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த அளவு கொண்டு வந்திருக்கேன். கல்யாணம் பண்ணாமையா? அடுத்து அதுதான். பரவாயில்ல மாப்பிள்ள, நீ கலக்கு. உனக்காச்சும் பொண்ணு கிடைக்குது, எனக்கும் தான் இருக்கு. டேய், முதல்ல எனக்கு கிடைக்கட்டும், அதுக்கப்புறம் உனக்கு பார்க்கலாம், சரியா? சும்மா சொன்னான்டா, அமையும் போது அமையிட்டு விடு. அதான் நான் பார்த்தேன், என் மாப்பிள்ள இப்படி தனியாக விட்டுருவனா? பார்த்துக்கலாம் மச்சி, விடு. சரி சரி, உங்க மாமனார் வராரு, திரும்பி பாரு. தம்பி, கேட்கறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. இன்னும் உங்க அம்மா அப்பாவை காணோம். என்ன தம்பி, வருவாங்களா மாட்டாங்களா? ஐயோ அங்கிள், வருவாங்க அங்கிள், நாங்கள் எல்லாம் ஒட்டுக்க தான் வந்தோம். ஏதோ ஃப்ரூட்ஸ் வாங்கணும்னு சொன்னாங்க, அதான் அங்கிள் நேரம் ஆயிடுச்சாட்டு இருக்கு. வருவாங்க அங்கிள். சரிங்க தம்பி, இன்னும் காணுமே அதான் கேட்டேன். அங்கிள் வந்துருவாங்க, பயப்படாத இருங்க. ஆமா, மலர் ரெடி ஆயிட்டாங்களா? ஆ, ரெடி ஆயிட்டா தம்பி, இருங்க வர சொல்றேன். ஐயோ பரவாயில்ல அங்கிள், நான் கேட்டேன். மாப்பிள்ளை கேட்கும்போதே தெரியுது பொண்ணை இன்னும் கூப்பிடலையான்னு தெரியுது தம்பி, நான் வர சொல்றேன். <laughs> சரிங்க அங்கிள். ராணி ரெடி ஆயிட்டாளா? மலரு கூட்டிட்டு வரியா?
மாமா சித்தா இருங்க, கூட்டிட்டு வரேன்.
ஆ சரி புள்ள, அதுக்கு தான் கேட்டேன். மாப்பிள்ள வந்துருவா, இருங்க. ஐயோ பரவாயில்ல அங்கிள், வரட்டு விடுங்க. ம் சரிங்க மாப்பிள்ள. தம்பி நீங்க உட்காருங்க. இல்ல அங்கிள் பரவாயில்ல. சரி தம்பி, உங்க விருப்பம்.
இந்த மனுஷன் மாதிரி கத்திக்கிட்டே இருக்காரு. நம்மளே எத்தனை வேலையை தான் பார்க்கறது, இங்கே வர்றதா அங்கே வர்றதா? சரி, இதை கொண்டு போய் கொடுத்து மலரை கூட்டிகிட்டு வருவோம். அவங்க அம்மா அப்பா வந்துட்டாங்களான்னு தெரியலையே. சரி, அவங்களுக்கு அப்புறமா பண்ணி கொடுத்துக்கலாம். முதல்ல வந்திருக்கவங்களுக்கு கொடுப்போம். கதிர் வந்த மாதிரியே சத்தத்தை காணுமே, வந்துட்டாங்களா இல்லையா ஒன்றுமே தெரியலையே. கடவுளே, கதிர் எப்படியாவது வந்துடணும். வராம மட்டும் இருந்துடாதீங்க கதிர், அவ்வளோதான் என் வாழ்க்கை. இந்த வீணா போனவன் கையில் மாட்டிக்கிட்டு நான் தான் முழிக்கணும். செமாடி மலரு. ஆ சொல்லுங்கம்மா. ஏண்டி முகத்தை என்ன இப்படி உம்முன்னு வச்சிட்டு இருக்கவ? வந்திருக்க முன்னாடி மானத்தை வாங்கிடாத, நல்லா சிரிச்ச முகத்தோட வந்து நில்லு. இந்தா காப்பி எப்படி? அம்மா என்னடி என்னென்ன வந்து ஒழு மரியாதையாக சிரிச்ச முகத்தோட நின்றுட்டு போறவ, மீதியா நாங்கள் பேசிக்கிறோம், வா முதல்ல. சரி வரேன். பாருடி, இந்த அளவுக்கு வந்தாச்சு. இதுக்கு மேலே சட்டு புட்டுன்னு கல்யாணம் பண்ணுற வேலையை தான் நாங்கள் பார்ப்போம். நீ ஏதாவது மனசில் நினச்சிட்டு இருந்தேன்னா எல்லாம் தூக்கி தூர போட்டு ஆகிற வேலை என்னமோ அதை பார்க்கணும். புரிஞ்சுதா மலரு? இப்போ எதுக்கு நீ என்னென்னமோ பேசிட்டு இருக்க? இங்கே பாரு, ஒரு அம்மாவா நான் என்ன பண்ணணுமோ அதை தான் பண்ணிட்டு இருக்கேன். நீ ஊரில் இருக்க வில்லி மாதிரி என்னை பார்த்தேன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான் பார்த்துக்க. நீ காப்பியை கொடுமா, நான் வரேன், நீ போ. புடி வந்து சேரு. கொடுத்துட்டல போ. ஒன்றும் சொல்றதுக்கு இல்லடி. சரி வா. ம் நடக்கிறது நடக்கட்டும், இதுக்கு மேலே ஆண்டவ விட்ட வழி. சரி போவோம்.
ஏண்டி ராணி, என்னடி இன்னும் அவங்க அம்மா அப்பாவே காணோம்?
அதான் நானும் பார்த்துட்டு இருக்கேன். என்ன மாமா பண்ணுறது, கேட்டிங்களா இல்லையா?
ஏன்டா ஏதோ பழம் வாங்க போயிருக்காங்கன்னு சொன்னாங்க, அதான் நானும் யோசிச்சுட்டு இருக்கேன். இன்னும் காணுமே. பேசாம மலர் வந்து காப்பி கொடுக்க சொல்லுவோமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், வர வரைக்கும் பார்த்துட்டு இருந்தா நல்லா இருக்காது, கொடுக்க சொல்லலாம்.
என்ன மாமா இதை முணுமுணுங்கிறீங்க? ஒண்ணும் இல்ல தம்பி, மலரை கூப்பிட்டு காப்பி கொடுக்க சொல்லிட்டு இருந்தேன். ஓ பரவாயில்ல மாமா, கொண்டு வர சொல்லுங்க.
மலரு வாமா.
மாப்பிள்ளைக்கு ஒரே அவசரம் தான்.
இவங்க தான் சிவாவோட அம்மாவும் அப்பாவும்.
என்ன?
ராணி கொஞ்சம் அமைதியா இரு.
சரி மாமா.
என்னோட அம்மா அப்பா யாருப்பா வந்திருக்காங்க? அவங்களா? அம்மா அப்பா ரெண்டு பேரும் இந்த பக்கம் வாங்க.
ஆ சரிப்பா, வரேன் வரேன். என்னங்க நடக்குதுங்க? எனக்கு ஒன்றும் புரியல. இவன் என்ன சொல்றான்?
ஏன் அங்கிள் ஆண்டி இவ்வளோ கோவமா இருக்கீங்க, என்னாச்சு? ஓ, இவங்க தான் உன்னோட அம்மா அப்பாவா? ஆமா அங்கிள், அப்பா ஆஃபீஸ் வச்சிருக்காரு, அம்மா ஹவுஸ் ஒய்ஃப் தான், வீட்டில் தான் இருக்காங்க.
பரவாயில்லையே, அப்பா ஆஃபீஸ் வச்சிருக்காரா? வணக்கம். எங்களை உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
ராணி ஒன்றும் சரியில்லையே.
அதான் எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது மாமா, என்ன நடக்குதுன்னு.
ஏன் அங்கிள் எல்லாரும் ஒரு மாதிரியா முழிக்கிறீங்க, என்னாச்சு? ஒன்றும் இல்லப்பா, மேற்கொண்டு நீங்க என்ன பேச வரீங்களோ பேசுங்க. அங்கிள் இனி நாங்க பேச என்ன இருக்கு, எங்க அம்மா அப்பாவே முடிவு பண்ணிடுவாங்க.
என்னடா அது, இவன் வந்து நிக்கிறாங்க, அம்மா அப்பா அமைதியாகவே இருக்காங்களே, கடவுளே.
அங்கிள் என்ன ஆச்சு அங்கிள், ஏன் இவ்வளோ கோவமா இருக்கீங்க? முதல்ல நீ இடத்த விட்டு எந்திரா. அங்கிள் ஏன் அங்கிள்?
முதல்ல நீ இந்த இடத்த விட்டு எந்திரி. என்னக்கா ஆடி போய் நிக்கிறீங்க? என்னடா அம்மா அப்பா நாங்க வந்திருக்கோமே என்ன? வசந்தி.
டேய் என்னடா வசந்தின்னு பேர் சொல்றாங்க, இவங்களுக்கு அப்புறம் எவ்வளவு தெரியும்? எனக்கும் ஒன்றும் புரியல மாப்ள, என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியலையே. டேய் என்னடா பண்ணி வச்சு தொலைஞ்சிருக்கா, ஒன்னா நம்ம விட்டதுக்கு காரியத்தையே கெடுத்துட்ட போலயே. என்னடா நானும் வசந்தி இங்க வந்திருக்கோமே பாக்குறீங்களா? ஒன்றும் இல்ல, இதோ இங்க உட்காந்துருக்கான சிவா, இவனுக்கு அம்மா அப்பாவா நடிக்கிறதுக்கு எங்களை வாடகைக்கு வர சொல்லியிருக்கான். அதனாலதான் நானும் வசந்தி இந்த மாதிரி மேக்கப் போட்டு வந்து நிக்கிறோம். இப்பயாவது எங்களை நீங்க ஏத்துக்குவீங்களா? வசந்தி என்ன சொல்றீங்க, எனக்கு ஒண்ணும் விளங்கலையே.
ஆமாண்ணே, நான் எவ்வளவோ சொன்னேன், ராணி அக்கா என் மேல கோவப்பட்டாங்க. ஆனா இன்னைக்கு எதுக்கு தெரியுமா நாங்க இங்க வந்து நிக்கிறோம்? எங்க மேல எந்த தப்பும் இல்லைன்னு அதை ப்ரூவ் பண்றதுக்கு தான்.
ஏய் சிவா எந்திரின்னு சொன்ன உன்னை இன்னும் நீ இங்கதான் உட்காந்துட்டு இருக்கியா? முதல்ல வீட்டை விட்டு வெளியே போடா. உன்னை போய் நம்ம நம்பர் நீ எல்லாம் ச்சே, என்ன ஆளுங்களோ எல்லாம்.
ஐயோ கடவுளே, இங்க என்னதான் நடக்குது? எனக்கு ஒண்ணுமே புரியல. என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு இப்ப என் வீட்டுக்காரரே சொல்லுவாரு.
யோ நீ பிச்சைக்காரந்தாயா, நீ என்னையா இந்த பேச்சு பேசுற? டேய் யாரை பார்த்து நான் பிச்சைக்காரன்னு சொன்ன? வேற யாரு, உன்னை பார்த்து தான் நான் பேசிட்டு இருக்கேன். என்னையா என்னென்னவோ பேசிட்டு இருக்க? அதான் உன் வாயிலேருந்தே வந்துச்சு. ஏண்டா டேய் என்னடா என்னை பார்த்தா என்ன இழிச்ச மாதிரி தெரியுதா? வந்து உங்க இஷ்டத்துக்கு என்னென்னமோ பேசிட்டு இருக்கீங்க. ஃப்ராடு நாய்ங்களா, உங்களை போய் நம்ம நம்பர் என்ன சொல்லணும்?
ராணி அக்கா இப்பயாவது நம்புங்க, என் புருஷன் சொன்ன விஷயம் அத்தனையும் உண்மை. என்னையும் அன்னைக்கு என்ன பேச்சு பேசுனீங்க, இன்னைக்கு யாருக்கா மானங்கிட்டு நிக்கிறது? நீங்களா நாங்களா? அப்பா நான் தான் சொன்னேனேப்பா, அவன் நல்லவனே கிடையாது ஃப்ராடுன்னு. நீங்க தான் நம்பவே மாட்டேன்னு சொன்னீங்க. ஏன்ப்பா பெத்த பிள்ளைய நம்ப மாட்டேங்கிறீங்க? ரோட்ல போற எவனோ ஒருத்தனை நம்புறீங்க.
ஏன்பா?
எம்மடி மலரு, என்னை மன்னிச்சிருமா, உன்னை இப்படி கொண்டாந்து நிறுத்திட்டானே. ஐயோ, எல்லாரும் திட்டம் போட்டு எங்களை நம்ப வச்சு கழுத்தறுத்திட்டீங்களே, சும்மா விட மாட்டாயா உங்களை? நிறுத்துங்கடா. நீங்க எல்லாம் சேர்ந்து நாடகம் மட்டும் எங்களை ஏமாத்துறீங்களா, இல்ல நாங்க ஏமாத்துறோமா? ஃப்ராடுங்களா? உங்களை எல்லாம் சும்மாவே விடக்கூடாது. என்னடி என்னெல்லாம் பேசுனீங்க? கொஞ்சத்தனை பேச்சா பேசுனீங்க அன்னைக்கு பஸ்ல. அன்னைக்கு அந்த இடத்துல நானும் இருந்தேன். ஆனா சுத்தி யார் இருக்காங்க என்ன ஏதுன்னு கூட பார்க்காம என்னெல்லாம் பேசுனீங்க. அப்ப முடிவு பண்ணண்டா உங்களை எப்படியாவது கொத்தா தூக்கணும்னு.
வசந்தி, நீ சொன்ன போதே நான் நம்பியிருக்கணும். அதுக்குதான் இவ்வளோ பெரிய தண்டனை ஆண்டவன் கொடுத்துட்டேன் எங்களுக்கு.
எல்லாரும் நிறுத்துங்க. இவ்வளவு நேரம் எல்லாரும் பேசுனீங்க, இப்ப நான் பேசுறத எல்லாரும் கேளுங்க. என்னடா பேச போற? என்ன பேச போற? யோ, கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு நில்லையா? என்னமோ பெருசா உன் வீட்டுக்கு பொண்ணு கிட்ட வந்துட்டு என்ன பேச்சு பேசுறா? உன் பிள்ளைகிட்ட எவ்வளவோ டைம் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கேட்டிருக்கேன். ஆனா அவ சரியான திமிரு பிடிச்சவ, கூட கதிர் கூட சுத்திட்டு என்ன கழட்டி விட்டா. அதனாலதான் உன்னை கரெக்டா என் வலையில விளையாச்சேன். நீ ஒரு பேக்கு, நான் விரிச்ச வலையில ஈஸியா விழுந்துட்ட. இங்க பாரு, மரியாதை ரொம்ப முக்கியம். மரியாதை கொடுத்து பேசும் போது கத்துக்கோ. ஏய் மலரு, இப்ப சொல்ற கேட்டுக்கடி. என்ன கண்டாலும் உன் கழுத்துல தாலி கட்ட போறது நான் தான். அது கேட்டு நடக்குமோ கேட்காம நடக்குமோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. உன் கழுத்துல தாலி கட்ட போறது நான் தான். ஆண்டவனே நினைச்சாலும் அதை மாத்த முடியாதுடி. டாடா டேய், என் வீட்டுக்குள்ள வந்துட்டு என் பிள்ளைய இந்த பேச்சு பேசுறியா நீ? உயிரோட கால் எடுத்து வெளியே போயிருன்னு பாக்குறேன். வந்துட்டான் பொண்ணு கேக்குறான் பொண்ணு, வெளியே போடா நாயே.
ஏண்டா நாயே, உன்னை நம்பி வீட்டுக்குள்ள விட்டதுக்கு என் பிள்ளைய உனக்கு கேக்குது? உனக்கெல்லாம் இந்த ஜென்மத்தை கல்யாணமே ஆகாது.
அண்ணன் சொல்றேனே தப்பா எடுத்துக்காதீங்க. வெளியே அந்த கதி தம்பியும் அவங்க பாட்டி நிக்கிறாங்க, உள்ள கூப்பிடுங்கண்ணே. அவங்கள எதுக்கு சுப்பு கூப்பிட சொல்ற?
அப்பா, கொஞ்சமாவது இந்த காலேஜ் செய்யற யார் காரணம்னு நீங்க எல்லாத்தையும் மறந்துட்டீங்களாப்பா? நீங்க ஏன்ப்பா இப்படி எல்லாம் பேசுறீங்க?
கேமாடி, நீயும் என்னமா இப்படி பேசுற?
பின்ன என்னப்பா, நம்ம எந்த சூழ்நிலையில காலேஜ்ல சேர்ந்தோம், நமக்கு யாரு உதவியா இருந்தாங்க, எல்லாத்தையும் மறந்துட்டு இப்படி ரோட்ல போற கொண்ட கொண்ட நாய் எல்லாம் கூப்பிட்டு வச்சு பேசுறீங்களே, ஏன் கதிரை கூப்பிட்டா என்னப்பா உள்ள?
யோ போதும் நிறுத்துங்க அவங்க நாடகத்தை. இவனுங்க எல்லாம் நாடகம் மட்டும் நம்மளும் சொல்றானுங்க. அப்படியே மலரு, என்னைக்கா இருந்தாலும் உன் கழுத்துல தாலி கட்டப்படுறது நான் தான், அதுக்கு தயாரா இருந்துக்கோ. டேய் வாடா, நம்ம போலாம். ராணி, இவனை சும்மாவே விடக்கூடாது ராணி. யோ தாடி, நீ இந்த பொம்பளை சேர்ந்து எங்களை வசமா நம்ப வச்சு கழுத்தட்டுட்டீங்களா? விட மாட்டாயா? உங்களை பழிக்கு பழி வாங்காம விட மாட்டான். எல்லாத்துக்கும் காரணம் இந்த தாடிக்காரன் தான். உனக்கு இருக்குயா ஒரு நாள் இவனுங்களா?
மாமா விடுங்க மாமா, வெளியே போங்கடா.
மச்சி வாடா, அப்புறம் பாத்துக்கலாம். அங்கிள் என்னடா மாப்பிள்ளை குளத்துல வந்திருக்கனே, தப்பா எடுத்துக்காதீங்க. இங்க பாருங்கப்பா தம்பி, உன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு எதுவும் இல்லை. தயவு செஞ்சு நீ வெளியே போயிடு.
அப்பா இப்ப நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்கப்பா.
என்ன மலரு, நீ என்ன சொல்ல போற?
சொல்லுடி, என்னத்த சொல்ல போற நீ?
அம்மா அப்பா, உங்க ரெண்டு பேத்துக்கும் தெரியாத ஒரு விஷயத்த நான் இப்ப சொல்றேன். நானும் கதிர் ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசார காதலிக்கிறோம். எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா?
மலரு, என்ன மலர் இது?
அப்பா உண்மையை சொல்லுங்க. இந்த விஷயம் உங்களுக்கு ரெண்டு பேத்துக்கும் தெரியாத மாதிரியே நடிக்கிறீங்களே, ஏன்பா? உங்க ரெண்டு பேத்துக்கும் தெரியுங்கிற விஷயம் எனக்கு தெரியும்பா. நீங்க நடந்துகிட்ட எதுவுமே சரியில்லை. ஏண்டி அதுக்குன்னு நீ எவனையாவது பிடிச்சி லவ் பண்றேன்னு சொல்லுவ, அதுக்கு நாங்க சரிமான்னு சொல்லி மாலை எடுத்து கொடுக்க சொல்றியா? ஏம்மா பேச மாட்டீங்க? ரோட்ல போறவன்லாம் வந்து என்னை பத்தி என்னென்னமோ பேசிட்டு போறான், அதெல்லாம் காது கொடுத்து கேக்குறீங்க. பெத்த பிள்ளையோட விருப்பம் என்னன்னு கேட்க மாட்டேங்கிறீங்களே, அது மட்டும் ஏன்? ஏன்னா கௌரவம் அப்படிதானே?
எம்மாடி ராணி, இப்ப அது நான் பேசலாமா?
நீங்க என்னம்மா பேச போறீங்க? நீங்க என்ன பேச போறீங்க? என்ன இருந்தாலும் உங்க பையனுக்கு ஆதரவா தான் நீங்க பேசுவீங்க.
இங்க பாருமா ராணி, நான் என் பேரனுக்கு ஆதரவாகவும் பேசல, உங்க பிள்ளைக்கு ஆதரவாகவும் பேசல. நான் நியாயம் என்னமோ அதை பத்தி தான் பேச வந்திருக்கேன்.
ஆமா, கொஞ்சமாவது அந்த பாட்டி என்னதான் சொல்ல வராங்கன்னு கேளுங்க. பிடிக்காத ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறத விட பிடிச்சவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா அவ வாழ்க்கை கண்டிப்பா சந்தோஷமா இருக்குங்க. அதை என்ன நீங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? சுப்பு, இது வரைக்கும் நீ பண்ண உதவிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் இல்லைன்னு சொல்ல வரல. இருந்தாலும் இது என் புள்ள வாழ்க்கை, நான் பார்த்து தானே முடிவெடுக்க முடியும். எடுத்த கவுத்தன்னு எதையும் பண்ண முடியாது சுப்பு.
ஆனா என்னடா இந்த தம்பிக்கு நாங்க சப்போர்ட் பண்றதா நினைக்காதீங்க. ரோட்ல போறவன் எவனையோ கூட்டிட்டு வந்து அம்மா அப்பான்னு சொல்ற அவன் எங்க, அவங்க பாட்டியை கூட்டிட்டு வந்து பொண்ணு கேட்குற இந்த தம்பி எங்க? கொஞ்சமாவது புரிஞ்சு நடந்துக்கங்கண்ணே.
இங்க பாருங்க தம்பி, என் பேரனை பத்தி உங்க எல்லாத்துக்கும் என்ன தெரியுமோ எனக்கு தெரியல. ஆனா ஒண்ணு, என் பேரனை பத்தி இப்ப நான் ஒண்ணு சொல்றேன், எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க.
இங்க பாருங்க பாட்டி, நீங்க என்ன சொன்னாலும் இங்க இருக்க யாருக்கு அதுவுமே கேட்காது பாட்டி. இவங்க யாருமே நியாயத்து பக்கம் நிக்க மாட்டாங்க.
எம்மாடி மலரு, அவங்களுக்கு மட்டும் தெரியாம இல்லம்மா, உனக்குமே அந்த விஷயம் என்னன்னு தெரியாது.
என்ன பாட்டி சொல்றீங்க? எனக்கு ஒன்றும் புரியல பாட்டி.
இங்க பாருப்பா, உங்க பொண்ணுக்கு காலேஜுக்கு ஃபீஸ் கட்டணும்னு ஒரு 50,000 பத்தாம என் பேரன் என்ன பண்ணான்னு உங்க யாருக்காவது தெரியுமா?
என்ன பாட்டி பண்ணாரு சொல்லுங்க, என்னதான் பண்ணா அப்படி? பாட்டி இப்ப எதுக்கு பாட்டி அதை பத்தி பேசுற? விடு பாட்டி, அதை பத்தி எதுவும் சொல்லாத.
இங்க பாருங்க தம்பி, என்ன ஏதுன்னு உடச்சு பேசிட்டோம், நீங்க சொல்லுங்கம்மா.
சொல்லாதாம போறேன். நீங்க நினைக்கிற மாதிரி அந்த 50,000 ரூபாய் பணம் சும்மா ஒண்ணும் வரல. இவங்களோட அம்மா அப்பா கழுத்துல போட்டிருந்த தாலி படத்துல தொங்கிட்டு இருந்தது. அதை கொண்டு போய் வித்து தான் மீதி பணத்தை ரெடி பண்ணான். அடமானம் வச்சா காசு பத்தாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால அவன் அவ்வளவு வருஷமா கட்டி காப்பாத்தின அந்த தாலிய வித்துட்டான். அது தெரியுமா உங்களுக்கு? கதிரு வேற யாரும் இல்ல, நான் பெத்த பிள்ளையோட பையன் தான், என்னோட பேரன். அவன் மனசு கேட்காம தான் அந்த தாலியை வித்தான். யாருக்காக? உங்க பிள்ளைக்காக. உங்க பிள்ளை படிக்கணுங்கிற ஒரே காரணத்துக்கோசரம் தான் என் பேரன் அந்த தாலியை வித்தான்.
என்னங்க, ஏங்க இதை என்கிட்ட நீங்க சொல்லவே இல்லை? ஏன்ட்ட ஏன் மறைச்சிங்க?
என்னப்பா சொல்ற? தாலியை வித்துட்டியா? அப்படிதான் நீ அந்த காசை ரெடி பண்ணியா? ஆமா அங்கிள், உண்மையா சொன்னா எங்க நீங்க வேண்டாம்னு சொல்லிடுவீங்களா? நான் யாருக்கிட்டையுமே அதை சொல்லல. என் பாட்டி கூட சொல்லக்கூடாதுன்னு தான் சொன்னேன். என்னன்னு தெரியல, அவங்க சொல்லிட்டாங்க. மன்னிச்சிருங்க அங்கிள்.
என்னப்பா கதிரு, நீ எப்படியெல்லாம் இருப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஏதோ என் பிள்ளை தெரியாம காதலிச்சுட்டா, உன்னை பிடிச்சிருக்குன்னு சொல்றான்னு நினைச்சேன். ஆனா அதுக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய காரணம் இருக்குன்னு சத்தியமா எனக்கு தெரியாதுப்பா.
எனக்கு இப்பதான் கதிர் உங்களை பத்தி முழுசா தெரியுது. இவ்வளவு நாள் நானும் உங்க மேல கோவப்பட்டு தப்பு பண்ணிட்டேன். என்ன மன்னிச்சிருங்க, என்ன மன்னிச்சிருங்க. அக்கா இங்க பாருங்க, கதிரு நல்ல பையன். உண்மையா சொல்ல போனா என் பிள்ளைய இவரு லவ் பண்ணியிருந்தா கூட நான் தாராளமா கட்டி கொடுத்துருவேன். என்ன பண்றது, யார் யாருக்கு யார் எழுதியிருக்கோ அதானே விதிப்படி நடக்கும். மனசார அந்த பாட்டி கிட்ட வாக்கு கொடுங்கக்கா, என் பிள்ளைய உங்களுக்கு கட்டி தரேன்னு. இதுல பேசி என்ன போகுது சொல்லுங்க.
இங்க பாருங்க சுப்பிரமணியனை, சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இந்த தம்பியையும் பாட்டியையும் பார்த்தோம். மனசார சொல்றேன், ரொம்ப நல்ல பையன். இந்த பையனுக்கு உங்க பிள்ளைய கட்டி கொடுத்தீங்கன்னா அவன் சந்தோஷமா 100 வருஷம் வாழ்வா. அதுக்கு நான் கேரண்டி. எங்களுக்கே எவ்வளவு புரியுது, உங்க ரெண்டு பேர்த்துக்கு என்ன புரிய மாட்டேங்குது? கட்டி தரேன்னு சொல்லுங்கண்ணே.
ஐயா, என் பேரனுக்கோசரம் தான் உங்க வீடு ஏறி நான் பொண்ணு கேட்டு வந்திருக்கேன். நீங்க இப்பயே கட்டி தரணும்லாம் இல்லை. என் பேரனும் படிக்கணும், உங்க பிள்ளையும் படிக்கணும். அவங்க ரெண்டு பேரும் படிச்சு முடிச்சு அவங்க விருப்பப்படும் போது கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். இப்போதைக்கு பேச்சுவார்த்தைக்கு தான் நான் வந்து கேட்கறேன். தயவு செஞ்சு என் பேரனுக்கோசரம் ஒத்துக்கங்க.
அங்கிள், உங்க பிள்ளைய நான் நல்லா பார்த்துப்பேன் அங்கிள். தயவு செஞ்சு பொண்ணு தர மாட்டேன்னு சொல்லிடாதீங்க. அவளை கண் கலங்காம நான் பார்த்துக்குவேன். என் மேல இதுக்கு மேலேயே நம்பிக்கை வரலைன்னா நான் என்ன பண்ணா நீங்க என்ன நம்புவீங்கன்னு சொல்லுங்க அங்கிள். நான் கண்டிப்பா பண்றேன். ராணி, நீ என்ன பிள்ளை சொல்ற?
இதுக்கு மேல என்ன மாமா பேச இருக்கு? தாராளமா நம்ம பிள்ளைய அந்த கதிர் தம்பிக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம். இவ்வளோ தூரம் சொல்றாங்க, இதுக்கு மேலே நம்ம நம்பாம இருந்தா நல்லா இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு தாலியை யாருமே அவ்வளோ சீக்கிரம் தரமாட்டாங்க. ஒரு அம்மாவோட தாலியை விற்று நம்ம பிள்ளைக்காக அந்த தம்பி பணம் கொடுத்துருக்க. அப்படி நாம இதுக்கு மேலே இவங்களை பிரித்து வச்சு என்ன ஆக போகுது சொல்லுங்க.
மலரு, உனக்கு கதிரை கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் தானே?
அப்பா, நான் இனிமே கல்யாணம்னு ஒன்று நடந்தா அது கதிர் கூட தான்மா. இல்லைன்னா எனக்கு கல்யாணமே வேண்டாம்.
அப்புறம் என்ன, மலரு ஒத்துக்கிட்ட அப்படி கதிருக்கும் பிடிச்சிருக்கு. தாராளமா நீங்க கல்யாணத்தை பண்ணி வைங்கண்ணே. படிப்பு முடிச்சுட்டு பண்ணி வைங்க.
வசந்தி, சுப்பு, உங்க ரெண்டு பேர்த்துக்கு தான் நான் நன்றி கடன் பட்டிருக்கேன்.
ஆமா சுப்பு, நீங்க ரெண்டு பேரும் வரலைன்னா எல்லாமே எல்லாம் மீறி போயிருக்கும். ஏதோ நல்ல நேரத்துல ஆண்டவன் தான் உங்களை அனுப்பியிருக்கான். அண்ணே, நான் வசந்தி வந்து பேச சொன்னேன். வசந்தி சொல்லி அக்கா கேட்கல. அதனாலதான் நாங்களும் இப்படி பண்றதாயிடுச்சு. எங்களை மன்னிச்சிருங்கண்ணே. பரவாயில்ல சுப்பு. சரிங்க, என் பிள்ளை வீட்டுல தனியா இருப்பான். நாங்க கிளம்புறோம்.
ஆமா ராணி அக்கா, நாங்கள் கிளம்புறோம்.
சரி வசந்தி, நான் பேசின எதையும் மனசுல வச்சுக்காத, என்னை மன்னிச்சிரு வசந்தி.
சாச்சா பரவாயில்லக்கா, நான் எதுவும் நினைக்கல. உங்கள் பிள்ளைய என் பிள்ளைய நினச்சிதான் இவ்வளோ பெரிய விஷயத்துல நானும் எங்கள் வீட்டுக்காரரும் இறங்கியிருக்கோம்.
சரி வசந்தி, நான் அப்புறமா வீட்டுக்கு வரேன்.
சரிண்ணே, நாங்க வரோம். பார்த்து முடிவெடுங்க. சரி சுப்பு, போயிட்டு வாங்க.
தம்பி, நாங்களும் கிளம்புறோம். நீங்க என்ன எது முடிவு பண்ணி அப்புறமா சொல்லுங்க. ஒன்றும் அவசரம் இல்லை. இப்ப பேசினா எல்லாம் அவசரத்துல முடிவெடுத்த மாதிரி இருக்கும். நீங்க யோசிச்சு பொறுமையா முடிவு சொல்லுங்க. நாங்க வரோம் தம்பி.
மலரு, நான் வரேன்.
சரிங்க.
அண்ணி அண்ணி நம்ம மோசம் போயிட்ட அண்ணி, என் புள்ள வாழ்க்கை போச்சு அண்ணி. எம்மாடி காவியா, ஏமா உங்க அம்மா இப்படி அழுவுறா? என்னாச்சுமா? நான் ஜெயில இருக்க நினைச்சதா இப்படி அழுவுறாளா? அத்தை, வீட்டுல என்ன நடக்குன்னு தெரியாம நீங்க வேற ஏன் அத்தை? அங்க என்ன நடந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் தெரியுமா? என்னாச்சுமா காவியா? அத்தை, நான் சொல்ற போதை கேட்டீங்கன்னா நீங்க தாங்கவே மாட்டீங்க அத்தை. ஐயோ, என்ன விஷயம்னு சொல்லுங்க. அண்ணி, உங்க பையன் ரகு கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டான் அண்ணி. என்ன என்ன சொன்னீங்க? ஆமா அத்தை, ரகு அத்தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாரு. அதுவும் யாருன்னு தெரியுமா? என்னம்மா கவியா சொல்ற? எனக்கு தலையே சுத்தமா இருக்கு. நீ சொல்றது உண்மையா இல்ல வேணும்னே ஏதாவது விளையாடுறீங்களா ரெண்டு பேரும்? ஐயோ இல்ல அண்ணி, ரகு கல்யாணம் பண்ணிட்டான். அது யாருன்னு தெரிஞ்சா நீங்களே அதிர்ச்சி ஆயிருவீங்க. யாரம்மா? எனக்கு ஒண்ணும் புரியல, என்ன சொல்றீங்க ரெண்டு பேரும்? வேற யாரையும் இல்ல அத்தை, அன்னைக்கு ஜூஸ் ஷாப்ல ஒருத்தர் கூட்டிட்டு வந்தாரு. அன்னைக்கே அவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் ஆயிருக்கு. அதை மறைச்சுதான் அவங்க ரெண்டு பேரும் வெளியே சுத்திட்டு இருந்திருக்காங்க. நம்ம கிட்ட மாட்டின உடனே ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டாரு அத்தை. அவருக்கு கல்யாணம் ஆகி 4 நாள் ஆச்சு அத்தை. அது தெரியுமா உங்களுக்கு? என்னம்மா கதையை சொல்ற? ரகு கல்யாணம் பண்ணிட்டானா? ஐயோ, என்னால நம்பவே முடியல. என் பையன் இப்படி பண்ணதே? உங்க பையன் தான் கல்யாணம் பண்ணி 4 நாள் ஆச்சு. என்ன ஒரு விஷயம் தெரியுமா? அவளை வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துட்டான். என்ன கவியா நடக்குது வீட்டுல? ஆமா அத்தை, அத்தான் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டாரு. நேற்று சண்டை போட்டு வீட்டுல அவளை கொண்டாந்து வச்சிருக்காரு. பாட்டி எவ்வளவோ சண்டை போட்டாங்க, யாரு பேச்சையும் கேட்கல. அது மட்டும் இல்ல, மாமா தான் ஃபுல் சப்போர்ட். ஓ, அந்த ஆள் கொடுத்த இடத்துலதான் இவன் இப்படி ஆடிட்டு இருக்கானா? எப்படி அவ கூட வாழ்றான் நானும் பாக்குறேன். ஏமாடி, நீ என்ன பண்ற? வக்கீல் ஏற்பாடு பண்ணுமா? என்னத்த சாதாரணமா சொல்றீங்க? அப்ப அத்தானுக்கு எனக்கும் கல்யாணம் நடக்காதா? யாரு சொன்னோம்? வந்தவளை வளைச்சு முடிக்கிட்டே உனக்கும் ரகுக்கும் நான் நினைச்ச நினைச்ச கல்யாணம் நடக்கும். நான் சொன்னது சொன்னதுதான். அண்ணி, என்ன நீ என் பிள்ளைய ரெண்டாம் தரமா உங்க பையனை கட்டி தரணுமா? இங்க பாரு ரவதி, இதுக்கு பேரு கல்யாணம்னு வெளியே சொல்லிடாதீங்க. இதெல்லாம் ஒரு கல்யாணம். இதுக்கு வேற வீட்டுல கூட்டிட்டு வந்து வச்சிருக்கானா? அவளை எப்படி முடுக்கணும்னு எனக்கு தெரியும். என்னை வெளியே எடுத்தீங்கன்னா நான் என் வேலையை பார்ப்பேன். என்னதான் இருந்தாலும் என் பிள்ளை இனி கல்யாணம் பண்ணா ரெண்டாம் தரமா வாக்கப்பட்டதா தானே அர்த்தம். அம்மா, இது ஒரு கல்யாணம், நீ ஏமா இப்படி வருத்தப்பட்டுட்டு இருக்க? அத்தான் பண்ணது பேர் கல்யாணமா? அதுக்கு பேர் கல்யாணமே கிடையாது. யாருக்கு தெரியாம ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டா அதுக்கு பேர் கல்யாணம் ஆயிருமா? இங்க பாருமா காவியா, நீ தைரியமா இரு, நான் பாத்துக்கிறேன். என்னை வெளியே வந்தா தான் நான் எதுவுமே பண்ண முடியும். தயவு செஞ்சு வெளியே எடுக்கிற வழியை மட்டும் பாருங்க. என்னமோ நீ, இதுக்கு மேல என் பிள்ளைக்கு கல்யாணம் நடக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை. நீங்க தான் இதை ஏதோ பேசிட்டு இருக்கீங்க. அத்தை, சும்மா விட மாட்டாத்த. வீட்டுக்கு வந்திருக்காளே, அவ்வளோ நான் சும்மா விட மாட்டேன். என் வாழ்க்கையை தட்டி பறிச்சவள என்ன பண்றேன்னு பாருங்க. எம்மாடி காவியா, நான் சொல்ற மாதிரி கேளு. சொல்லுங்க அத்தை. இங்க பாரு, நீ என்ன பண்ற? வீட்டுல இருக்க எல்லாரும் அவளுக்கு எதிராக நடந்தாலும் சரி, நீ மட்டும் அவன் கல்யாணம் பண்ணிட்டு வந்தாலே அவகிட்ட சாதகமா பேசுற. நல்லா அவ மாதிரி நீ நடிச்சு நாடகம் போட்டு என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கோ. அதுக்கப்புறம் தான் நம்ம எதுவுமே பண்ண முடியும். புரிஞ்சுதா? சரிங்க அத்தை, நான் அதே மாதிரியே பண்றேன். என்ன நீ திரும்பவும் என்னென்னமோ பண்றீங்க? இந்த கல்யாணத்தை எப்படி செல்லா காசாக்கணும்னு எனக்கு தெரியும். அமைதியா இருங்க.